வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் மிகவும் முக்கியமான ஒன்று. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது நன்மையை தரும். இந்த மாதத்தில் சிறந்த விரத முறையை கடைபிடித்தால் அந்த வருடம் முழுவதும் குறைவில்லாத செல்வத்தை வாரி வழங்குவார் பெருமாள் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவை மறந்துவிட வேண்டும். இந்த மாதம் முழுவதும் அசைவ உணவை தவிர்த்து முழு பக்தியுடன் பெருமாளை வேண்டினால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதத்தில் வரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்று தளிகை போட வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து பெருமாளை நினைத்து அவருக்கு பிடித்தமான பிரசாதங்கள்லாம் செஞ்சு எப்படி படையல் போடுவதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி வாசலில் கோலம் போட்டு குளித்து முடித்து விட்டு வந்து சுத்தமான ஆடை அணிய வேண்டும். பெருமாளுக்கு மஞ்சள் நிறம் ரொம்பவே பிடிக்கும். அதனால் மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிந்தால் மிகவும் விசேஷம். காலையிலேயே பூஜைக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் செஞ்சோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு பூஜை செய்கிறதுக்கு. ஃப்ரெஷ்ஷாக மலர்கள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். பழங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு பிடித்த துளசியும் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, வாழை இலை இதெல்லாம் முக்கியமான பொருட்கள். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு அரிசியை ஊற வச்சு வச்சிடலாம். உளுந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். சுண்டலை வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சை அரிசி, அரை கப் பாசிப்பருப்பு இதையும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தயிர் முதல் நாள் நைட்டே உரக்குத்தி வச்சுக்கிறணும். அப்புறம் தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக திருவி எடுத்து வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வெரைட்டி ரைஸ்க்கு பயன்படுத்தக்கூடியது. அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். புளியை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நிலக்கடலை எடுத்து வச்சுக்கிடுவோம். வெரைட்டி ரைஸ்க்கு போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மாதுளை முத்துக்களை எடுத்து வச்சுக்கலாம், மாதுளை உடச்சி. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய திராட்சை, முந்திரி, ஏலக்காய்லாம் எடுத்து ரெடியாக வச்சிடலாம். அஞ்சரை பெட்டி எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படக்கூடியது எண்ணெய், சமையல் எண்ணெய் மற்றும் சுவைக்கு உப்பு எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருந்தோம்னா வெரைட்டி ரைஸை சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு பெரிய பானையில் வந்து சாதத்தை வேக போட்டு வடித்து எடுத்து வச்சுருங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இது இதை செஞ்சிட்டோன்னா ரொம்ப குயிக்காக வெரைட்டி ரைஸை செஞ்சிடலாம். சாதம் வேகும் போது நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்து வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொங்கல் மற்றும் மாவிளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லெமன் ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா வெரைட்டி ரைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா கைப்பிடி நிறைய நிலக்கடலை சேர்த்துக்கலாம். இந்த நிலக்கடலை சேர்க்குறனால வெரைட்டி ரைஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இப்படி எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை ஒரு பகுதி லெமன் ரைஸ்க்கு எடுத்து வச்சுக்கலாம் தனியாக.
அதில் வந்து ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வந்து பிழிஞ்சு இதில் சேர்த்துட்டு செஞ்சு வச்சுருக்க கலவையை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடணும். அப்படியே பூ போல் கிளறுங்க. அப்போ தான் வந்து சாதம் உடையாமல் உதிரி உதிரியாக இருக்கும். நல்ல மஞ்சள் நிறத்தில் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. பெருமாளுக்கு ரொம்பவே பிடிச்ச கலர் இது. லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். லெமன் ரைஸ்க்கு எப்படி நிலக்கடலை சேர்த்தோமோ அதே போல் தேங்காய் சாதத்துக்கும் நிலக்கடலை சேர்க்குறது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வேணுமான அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சாதத்தில் காஞ்ச மிளகாய் சேர்க்குறது நல்ல சுவையை கொடுக்கும். கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி நிறையா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அப்படி கிளறி விட்டு மிளகை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இடித்து சேர்த்துக்கலாம். அரைச்ச மிளகை சேர்க்குறத விட இடித்து சேர்த்தோன்னா அது ஒரு தனி ருசி. சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடணும். ஆல்ரெடி நான் சாதம் வடிக்கும் போது அந்த சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதனால் இந்த கலவை சாதம் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்தாலே போதும். தேவையான அளவுக்கு சாதத்தை இதில் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். தேங்காய் சாதம் வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சிட்டோம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நிறையா வகையான பிரசாதம் செய்யும்போது இந்த மாதிரி சிம்பிள் மெத்தடில் செஞ்சோன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடியும் நமக்கு. பெருமாளுக்கு மிகவும் பிடித்த புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து இதை சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும் நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்து எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து சேர்த்து நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து மறுபடியும் கொதிக்க விடணும். இது கொதித்து சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா அப்படி முணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டு ஒரு நிமிஷத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். புளியோதரை கலவை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இந்த புளியோதரை. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். புளியோதரைக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருக்க சாதத்தில் வந்து இந்த புளியோதரை கலவையை மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும். எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு சொன்ன மாதிரி தான் இதுவும் பூ போல் அப்படியே மெதுவாக கிளறி விடுங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா உதிரியாக இருக்கும்.
அப்படியே தங்க நிறத்தில் இருக்குது பாருங்கள் புளியோதரை. புளியோதரை சிம்பிள் மெத்தட் இது, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பெருமாளுக்கு பிடித்த பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து குக்கர் பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மெத்தடு தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். குக்கரில் ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு இதை சேர்த்து மூணு மடங்கு தண்ணி சேர்த்து சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விட்டுடலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை திறந்து பார்த்தோன்னா அரிசியும் பருப்பும் அவ்வளோ சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா அப்படி கிளறி விட்டுட்டு இதில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அரிசி, அரை கப் பருப்பு, டோட்டலி ஒன்றரை கப் மெஷர்மெண்ட் இல்லையா? இதுக்கு வந்து ரெண்டு கப் வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை வந்து கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும் இனிப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் வந்து ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கலாம். சுக்கு கூட சேர்க்கலாம், சுக்கு பொடி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை இதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்தும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி டைரெக்டாகவும் சேர்த்துக்கலாம். கோயிலெலாம் இந்த மாதிரி டைரெக்டாக தான் சேர்ப்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நானும் அந்த மெத்தட் தான் வந்து பிரசாதம் செய்யும்போது ஃபாலோ பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் நல்லா போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கூடுதலாக கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடணும். டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். செம சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதோட டெக்ஸ்சர் பாருங்கள், க சூப்பராக இருக்குது. கன்சிஸ்டன்சியும் லைட்டாக செமி லிக்விட் ஸ்டேஜில் தான் இருக்கும். இப்படி இருக்கும்போதே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா தான் நேரம் ஆக ஆக அதோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்கும். பொங்கலும் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ருசியாக நல்லாயிருக்கும். வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் மிக்சி பயன்படுத்தி தான் உளுந்தை வந்து அரைச்சிருக்கேன். ஒரு மணி நேரம் உளுந்தை ஊற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி சீரகம் மற்றும் மிளகு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெருமாளுக்கு வந்து மிளகு வடைனா ரொம்பவே பிடிக்கும். இப்போ வடை தட்டி எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வடை தட்டணும். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி, சில சமயம் வடை சூப்பராக வரும், சில சமயம் லைட்டாக இப்படி எப்படி ஆகும். நான் வந்து இப்போ வடை தட்டினப்ப கொஞ்சம் அதிக மாவு எடுத்து போட்டதுனால கொஞ்சம் புசு புசுன்னு பெருசாக வந்துருச்சு. போண்டா மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
நம்ம காஃபி வடிகட்டுற ஃபில்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து வடை மாவு வச்சு அப்படியே நடுவில் ஒரு துவாரத்தை போட்டு இப்படி எடுத்து இப்படி எண்ணெயில் கவுக்குறேன். அழகாக சூப்பராக வடை வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து ஷேப்பாக சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன ஒன்றா பொறுமையாக வந்து வடை போடணும். அப்போ தான் வந்து நமக்கு அழகான ஷேப்பில் கிடைக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். வடையை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம சுண்டல் தாளிச்சிக்கலாம். சுண்டலை வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் வச்சு ஒரு மூணு டு நாலு விசில் விடுங்க, நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்க்கணும். ஏன்னா வந்து பருப்பு வகை இல்லையா, ஸோ அதனால் கட்டாயமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சுண்டலை சேர்த்துக்கலாம். நான் வேக வைக்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். அதனால் இப்போ உப்பு சேர்க்க வேணாம். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் இந்த சுண்டல் தாளிக்கிறது. மசாலா எதுவுமே நான் சேர்க்கலை. இதில் ஃபைனலி வந்து ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடில் டேஸ்டியான சுண்டல் பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. பானகம் செய்கிறதுக்கு வெள்ளைக்கரசில் பயன்படுத்தி தான் பானகம் செய்வோம். நான் இன்றைக்கி சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக செய்யக்கூடிய டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நாட்டு சர்க்கரைன்றனால சீக்கிரமாக கரைஞ்சிரும். இதில் ஏலக்காய் இடித்து சேர்க்கலாம், சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்கலை. துளசி இலைகளை வந்து நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கிறேன். பானகம் தயாராகிருச்சு. அடுத்து மாவிளக்கு செய்யலாம். மாவிளக்கு வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அரிசியை ஊற வச்சு அரைச்சி தான் செய்வோம். பட் பிரசாதம் செய்கிற அன்றைக்கி நம்ம எல்லா ஸ்டெப்ஸும் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ரொம்பவே லேட் ஆகும். ஸோ குயிக்காக இதை செய்யலாம்னு சொல்லிட்டு அரிசி மாவை எடுத்து ஒரு கப் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு வந்து கால் கப் வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா ஃபஸ்ட்டு ஸ்பூன் பயன்படுத்தி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த வெள்ளை கரைசல் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அடுப்பில் வச்சு எடுத்தது. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையால் இப்படி எடுத்து விட்டுட்டு கையால் அந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு விடணும். அப்போ தான் அந்த சாஃப்டாக வரும் நமக்கு வந்து மாவிளக்கு. இதில் ஏலக்காய் தூள் போட்டோன்னா ரொம்பவே ருசியாக இருக்கும். மாவிளக்கை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். பிரித்து ரெண்டு விளக்கு நம்ம செய்ய போகிறோம். கையாலவே நல்லா அப்படி பிசைஞ்சு இப்படி உருண்டையாக உருட்டணும் ஃபஸ்ட்டு.
உருட்டினதுக்கப்புறமா நடுவில் இப்படி வந்து ஒரு லைட்டாக அப்படி வந்து நம்ம விரலை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு விளக்கு ஷேப் கிடச்சிரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நெய் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு வச்சுருக்க எல்லா பிரசாதத்தையும் நான் வந்து டேபிளில் கொண்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். தயிர் சாதத்துக்கு தயிர் சேர்த்து சாதத்தில் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் தாளிக்கல தயிர் சாதத்தை, ஏன்னா பெருமாளுக்கு படைக்கும் போது அந்த வெண்மை நிறத்தில் இருந்தால் மிகவும் விசேஷம். மாதுளை வந்து பெருமாளோட கண்கள் மற்றும் அந்த குங்குமம் நாமத்துக்கு வைக்கிறக்காண்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பெருமாள் படத்திற்கு வந்து துளசி மாலை சாற்றி அவருக்கு பிடித்தமான வண்ண வண்ண மலர்கள்லாம் கொண்டு அலங்கரித்து மூணு வாழையில போட்டிருக்கேன். அதில் வந்து வெத்தலை பாக்க வச்சு அவரை ஃபஸ்ட்டு வரவேற்று அதுக்கப்புறம் அவருக்கு பிடித்தமான பானகத்தை கொடுத்து அங்கே வச்சிடலாம். பழங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்னெல்லாம் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கீங்களோ அந்த பழங்கள்லாம் வந்து பெருமாளுக்கு படைச்சு நம்ம தயாரித்து வச்சுருக்க மாவிளக்கையும் எடுத்து வச்சிடலாம். இந்த மாவிளக்கில் வந்து திரி போட்டு நெய் விடணும். நெய் தீபம் ஏற்றுவது தான் ரொம்பவே விசேஷம். மாவிளக்கில் வந்து மறக்காமல் குங்குமம் வச்சுருங்க, நான் மறந்துட்டேன். இந்த திரியில் வந்து லேசாக அந்த நெய்யை தொட்டு வச்சுருங்க. அப்போ தான் தீபம் ஏற்றும் போது நல்லா பிரகாசமாக இருக்கும். செஞ்சு வச்சுருக்க கலவை சாதம்லாம் எடுத்து நம்ம வந்து பெருமாளுக்கு படைக்கலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நல்ல பிரகாசமான கலர் வந்து பெருமாளோட முகத்திற்கு வச்சு ரவுண்டாக அப்படி அழகாக கையில் பண்ணணும். அவரோட கிரீடத்துக்கு வந்து தங்க கலரான புளியோதரையை வச்சு நம்ம வந்து கிரீடம் போட்டாச்சு. அடுத்து தேங்காய் சாதத்தை கொண்டு அவரோட செவிகளுக்கு வச்சாச்சு. அவரோட நாமத்துக்கு வந்து வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தயிர் சாதம், அதே போல் தாடையில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம் அதுவும் வந்து நான் வந்து தயிர் சாதம் தான் வச்சுருக்கேன். கண்களுக்கு வந்து பச்சை மிளகா, மூக்கு மற்றும் உதடுக்கு வந்து காய்ந்த மிளகாய் வச்சுருக்கேன். அவரோட பிரகாசமான கண்களுக்கு வந்து மாதுளை முத்தை வச்சு அதுக்கப்புறம் நாமத்தில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்துக்கு வந்து மாதுளை முத்துக்களை வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் பெருமாள். சங்குக்கு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தயிர் சாதம் வச்சுருக்கேன்.
அவருடைய சக்கரத்துக்கு வந்து தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய பொங்கல் பிரசாதத்தை வச்சுருக்கேன். கழுத்துக்கு வந்து அணிகலனாக வந்து சுண்டலை வந்து அப்படியே அழகாக வந்து ஜோடிச்சிட்ருக்கேன். நம்ம விருப்பம்தான், நம்ம வடையை கொண்டு கூட அணிகலனாக வந்து ஜோடிக்கலாம், மலர்களை வச்சு ஜோடிக்கலாம். ரொம்ப அழகாக அவருக்கு கழுத்துக்கு வந்து அணிகலன்களை ஜோடிச்சாச்சு சுண்டலை பயன்படுத்தி. அதுக்கப்புறம் சுட்டு வச்சுருக்க வடையை வந்து எல்லா இடத்துலையும் வாழை இலை நிரப்புற மாதிரி நம்ம வந்து அழகாக அதை வந்து ஜோடிக்கலாம். பெருமாளுக்கு வடைனா ரொம்ப பிடிக்கும், மிளகு உளுந்து வடை. அதனால் சக்கரத்தில் சங்கில் எல்லா இடத்துலையும் வடையை வைக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு படியில் அந்த படி நிரம்புற அளவுக்கு அரிசி எடுத்து வச்சு அதில் வந்து காணிக்கை எடுத்து வைப்போம். அந்த காணிக்கையை வந்து நம்ம எப்போ கோயிலுக்கு போகிறோமோ பெருமாள் கோயிலுக்கு உண்டியல் எடுத்துகிட்டு போய் நம்ம போட்டுறணும். மாவிளக்கு தீபம் ஏற்றியாச்சு. இன்னும் ரெண்டு விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். பெருமாளுக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இங்கே விநாயகர் பெருமானுக்கும் வந்து பொங்கலை வச்சு சாமி கும்பிட்டு அடுத்து பூஜை அறையிலையும் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கெல்லாம் மலர்களை கொண்டு அலங்கரித்து அவங்களுக்கும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அன்பாக அவரை வந்து கூப்பிட்டு நம்ம அந்த பிரசாதம்லாம் படைச்சதுக்கப்புறமா கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடுவது மிகவும் விசேஷம். மனசார வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி சாமி கும்பிடுங்க. இந்த முறை வந்து தளிகை படைக்கிறது ரொம்ப சிம்பிள் ஈஸி மெத்தடு தான். பிரசாதங்கள் வேணால் நான் வந்து ஒன்பது வகையான பிரசாதம் செஞ்சுருக்கேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யலாம். அஞ்சு வகை பிரசாதமும் செய்யலாம், ஏழு வகை பிரசாதம் செய்யலாம். அந்த மாதிரி நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு பெருமாளுக்கு படைத்து தளிகை போட்டு சாமி கும்பிட்றது ரொம்பவே விசேஷம். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசியில் வரும் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைத்துவிடும். இந்த விரத வழிபாடுகள் மகாலட்சுமியை மகிழ்ச்சி அடைய செய்யும். அன்னை மகாலட்சுமியின் அருளால் நம் வீட்டில் செல்வம் வளம் பெருகும். மிக்க நன்றி.